அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு மற்றும் உலக வங்கியினோட ஒத்துழைப்போடு தமிழ்நாடு உரிமைகள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய திட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கான வாழ்க்கையையும் அவருடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துவதற்காக ஒரு உன்னதமான திட்டம் தமிழக அரசால் வந்து இன்றைய திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த வகையில் இந்த திட்டம் வந்து மாவட்டத்தில் எவ்வளோ மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொரு கேட்டகரி இல்லை எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், அவர்களுக்கான என்னென்ன மருத்துவ வசதிகளாக இருக்கட்டும், பிற தேவைகளாக இருக்கட்டும், அதை வந்து பூர்த்தி செய்யும் வகையில் 20 வட்டாரங்கள்லையுமே சரி, வட்டார அளவிலான ஒன் ஸ்டாப் சென்டர்ஸ் வந்து இந்த திட்டத்தில் முக்கியமாக அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த திட்டத்தினுடைய முக்கியமான ஒரு நோக்கம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாற்றுத்திறனாளிகளுடைய கணக்கெடுப்பு, அது வந்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அவருடைய கணக்கெடுப்பை நடத்தி நம்மளுடைய மாவட்டத்தில் 20 வட்டாரங்களில் சுமார் 200 முன்கள பணியாளர்கள் வந்து அவர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று கணக்கெடுப்பை நடத்தி நம்முடைய மாவட்டத்தில் எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள் என்பது குறித்த தகவல்கள் எல்லாம் வந்து அவர்கள் பெறுவார்கள். சப்டிவிஷன் லெவல்லையும் மாவட்ட அளவிலையுமே வந்து அதனுடைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே இருப்பாங்க. ஸோ அதனால மாற்றுத்திறனாளிகள் இது ஒரு முக்கியமான ஒரு இந்த திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளும் சரி, பொதுமக்கள் ஒவ்வொரு வீடுகளாக வரும்போது கணக்கெடுப்பிற்கு இந்த முன்கள பணியாளர்களுக்கு போதுமான ஒத்துழைப்பையும் ஒருங்கிணைப்பையும் வழங்கி இந்த ஒரு திட்டம் மிகவும் வெற்றிகரமாக அமைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரின் சார்பாகவும் மாவட்ட ஆட்சியரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.